கருணாநிதி அவர்கள் முகம் பொறிக்கப்பட்ட அந்த நாணய வெளியீட்டு விழாவில் ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்ட நிகழ்வு என்பது புதிய ஊபி கழகத்திலேயே கலக்க கலக்கத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக புதிய ஊபி கிளப்புன்னு சொல்றோம்னா, பழைய உடன்பிறப்புகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய வரலாறு தெரிந்திருக்கும், புதிய ஊபிகளுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அதாவது பதிமூன்று நாட்களில் கவிழ்ந்த ஆட்சியை, பதிமூன்று மாதங்களில் கவிழ்ந்த ஆட்சியை சுமார் ஐந்தாண்டு காலம் பாஜக இந்தியாவை ஆள்வதற்கு திமுக துணை நின்றது. அந்த அமைச்சரவையிலும் இடம்பெற்றது. இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த ஐந்தாண்டு காலத்தில் தான் பாஜக வந்து தன்னுடைய வேரை இந்தியாவில் பரப்பியது. பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிப்பதற்கு அந்த ஐந்தாண்டு காலம்தான் காரணம். இன்று நாம் படுகின்ற எல்லா அல்லல்களுக்கும் அன்றைய இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியை தக்க வைத்து பாஜகவை காப்பாற்றிய பெருமை மறைந்த ஐயா கருணாநிதி அவர்களையே சாரும்.